அஸ்ஸலாமு அலைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி வந்து ஒரு மார்னிங் விலாக் தான் எடுக்க ஸ்டார்ட் பண்ணேன். நேற்று நைட்டு வந்து நட்ஸெல்லாம் ஊற போட்டிருந்தேன். அது காலைல எழுந்துச்சி மில்க் ஷேக் மாதிரி போட்டு குடித்தாச்சு. அப்புறமேட்டு காலைல பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து ராகி சேமியா செஞ்சாச்சு. மதியானம் என்னடா செய்யலான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டே இருக்கும்போது மாமா வந்து காய்கறிலாம் வாங்கிட்டு வந்தாங்க. இது வந்து கேரளாவில் வந்து கிட்டு மலக்கறின்னு சொல்லுவாங்க. ஐம்பது ரூபா கொடுத்தா இந்த கேரி பேக் ஃபுல்லாக வந்து காய்கறி தருவாங்க. இது கிட்டு மலக்கறினா வந்து கேரி பேக் காய்கறின்னு சொல்லலாம். இதில் வந்து என்னென்ன காயெல்லாம் கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். கொத்தவரங்காய் கொடுத்துருக்காங்க, ரெண்டு முருங்கைக்காய் கொடுத்துருக்காங்க, அப்புறம் வெள்ளரிக்காய், புடலங்காய், மூணு தக்காளி இருக்குது, பூசணிக்காய் இருக்குது. இது வந்து மொத்தமாக வந்து வாங்கிட்டாங்கன்னா சாம்பாருக்கு, அவியலுக்கு, பொரியல் இந்த மாதிரி வந்து நிறையா இது வைக்கலாம். ரெண்டு மூணு வெரைட்டிஸ்லாம் வைக்கலாம் ஒரு நாளில் வைக்கிறவங்களுக்குலாம். இது கூட வந்து மூணு கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு, அப்புறம் வெண்டைக்காய், சேப்பங்கிழங்கு, இந்த மாதிரி நிறைய காய்ங்க கொடுத்துருக்காங்க. வாழைக்காய் இருக்குது, வெண்டைக்காய் இருக்குது, பச்சை மிளகா இருக்குது. இவ்வளோ காய்கறிங்க இருக்குது. ஐம்பது ரூபா கொடுத்தா இவ்வளோ காய்கறி வந்து நம்ம ஊரில் கிடைக்குமான்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். கேரளாவில் வந்து ஐம்பது ரூபா கொடுத்தா இவ்வளோ காய்கறியும் கிடைக்கிது. இது வந்து சாம்பார் வைக்கும்போது எல்லாத்துலேயுமே எல்லா காயுமே சேர்த்து தான் சாம்பார் வைப்பாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும் சாம்பார் வைக்கிறது. மீன் குழம்புல கூட வெண்டைக்காய்லாம் போட்டு, கத்திரிக்காய் வெண்டைக்காய்லாம் போட்டு மீன் குழம்பு வைப்பாங்க. வறுத்தரைச்ச குழம்புன்னு சொல்லுவாங்க. எல்லா காயுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்குது. எதுவுமே வந்து வாட் வாடினது அந்த மாதிரியெல்லாம் காய் இல்லை. எல்லாமே ஃப்ரெஷ்ஷான காய்கறியாக தான் இருக்குது. உருளைக்கிழங்கு மட்டும் ஒரு மூணு உருளைக்கிழங்கு கொஞ்சம் இது சுருங்கி போன மாதிரி இருக்குது. மற்றபடி எல்லாமே நல்லா தான் இருக்குது. ஒரு வாரத்துக்கு வச்சு சமைக்கலாம் போல். ஐம்பது ரூபாய்க்கு எவ்வளோ காய்கறி இருக்குது, நம்ம ஊரில் இது எவ்வளோக்கு வாங்கலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.